Welcome to light talkies. கடந்த மூணு நாட்களாகவே பாடகி சுசித்ராங்கிறவங்க என்ன தனுஷும் அனிருத்தும் சேர்ந்து கற்பழிப்பு பண்ணிட்டாங்கங்கிற மாதிரி குற்றம் சாட்டினாங்க. மேலும் கோலிவுட்டில் பல முக்கிய நடிகர் நடிகைகளுடைய அந்தரங்க காட்சிகளையும் வெளியிட்டாங்க. இவங்களுடைய இந்த செயலால் அதிகம் பாதிக்கப்பட்டது தனுஷும் சஞ்சிதா செட்டியும் தான். தனுஷும் அனிருத்தையாவது அவங்க என்னை ரேப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி வெறும் வாய் வார்த்தையை தான் சொன்னாங்க. ஆனால் சஞ்சிதா செட்டியோடைய முழு நீள படத்தையே ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கிளப்புனாங்க. இந்த சூழ்நிலை தான் சத்தியம் டிவிக்கு நேரில் இல்லை ஃபோனில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க நம்ம சுசித்ரா அவர்கள். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னோட ட்விட்டர் அக்கௌண்ட்டை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க. மூணு நாலு நாளைக்கு முன்னாடியே நான் ட்விட்டருக்கு ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தேன். அவங்களும் மூணு நாளில் சரி பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் அந்த பக்கமே போகாமல் இருந்தேன். இந்த சூழ்நிலையில தான் கண்ட கண்ட நிர்வாண படத்தெல்லாம் என்னுடைய அந்த ட்விட்டர் அக்கௌண்ட்டில் அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. நான் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அது உண்மைதான். ஆனால் அது தொடர்பாக நீங்கள் எந்த கேள்வியும் கேட்க வேணாம். ஆனால் ட்விட்டரை நான் தொடலை, என் ட்விட்டர் அக்கௌண்ட்டை யாரோ ஹேக் பண்ணியிருக்காங்க மட்டும் தெளிவாக சொல்லியிருந்தாங்க. தனுஷோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக தான் யாரோ ஹேக்கர்ஸ் இந்த மாதிரி வேலையை செஞ்சதாக சொல்லப்பட்டுருக்கு. ஆனால் சஞ்சிதாவுடைய அந்த முழு நீள படம் உண்மைன்னு சொல்லப்பட்டுருக்கு. அந்த வீடியோலையும் சஞ்சிதா செட்டியோடைய அடையாளங்கள் தெள்ளு தெளிவாக தெரியுது. ரெண்டு நாள் முன்பு வரைக்கும் தனுஷ் தான் என்னை கற்பழிச்சாங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்த சுசித்ரா இன்னைக்கு பல்ட்டி அடிச்சிருக்கிறது கோலிவுட்டில் மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பியிருக்கு. பணம் கொடுத்து சரி பண்ணிட்டாங்களா இல்லை எதுவும் காலில் கீழ விழுந்துட்டாங்களான்னு தெரியல. எது எப்படியோ பாடகி சுசித்ரானால கோலிவுட்டே மிகப்பெரிய ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. Thank you, thanks for வாட்சிங்.